இது காக்கா இல்லைன்னா கழுகுல கொண்டு வந்து போட்ட மீன். செம்ம அலை வந்துச்சு பாருங்க எப்படி வருது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊரில் புதுசாக ஓப்பன் பண்ண cinema theatre.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Nepali Ponnu Sanu. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான், பாப்பா, ரிஷா பாப்பா 3 பேரும் வந்து கிளம்பி ஜாலியாக சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே பனி ஃப்ரெண்ட்ஸ், மேகமூட்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து ரிஷப் கூப்பிட்டு வரல. நாங்கள் 3 பேர் மட்டும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரோல் போட வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊரில் புதுசாக ஓப்பன் பண்ண சினிமா தேட்டர். ஒரு நாள் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கடற்கரைக்கு போயிட்டுருக்கோம். நிறைய தடவை வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமி காட்ட வந்தால பாப்பாவை, அது இங்கே தான் பாருங்கள். இந்த வழியாக தான் போகணும். மூடி இருக்காங்க, யாருமே இல்லை அவ்வளோக்கா. பாப்பா முன்னாடி உட்காந்துருக்கா ஃப்ரெண்ட்ஸ், நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். ரிஷப் இன்னைக்கு வரல, நாங்கள் 3 பேர் மட்டும்தான். ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த பனி ஒத்துக்காது இல்லையா, காற்று சில்லுன்னு அடிக்குது, அதனால் ரிஷப் கூப்பிட்டு வரல. அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. காவலர் அறை அப்படின்னு எழுதிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்த உடனே ஐஸ்கிரீம். ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு அங்கே போகணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம்ம அலை வந்துச்சு பாருங்க, எப்படி வருது. அங்கேருந்து கீழே இறங்கி இங்கே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் வழி, என்னால் இறங்கவே முடியல. நிறையா பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டா அவங்க அப்பா வாங்கி கொடுக்கல. தண்ணியில போலான்னா என்ன தூக்குங்க அப்படிங்கிறா, கால் வைக்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா. இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்கப்பா. இதுக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டம் பார்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய பேர் குளிக்கிறாங்க, சின்ன சின்ன குட்டி பசங்க எல்லாருமே குளிக்கிறாங்க. ஏ என்ன? ம் ம் நேம் லேக் நேம் நேம் பாப்பா ஹாட் பண்ணு, hot hot. Very good very good. இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய தடவை வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா. சின்ன பிள்ளையில இவளுக்கு ஒன்றும் ஞாபகமே இல்லை, மறந்துட்டா.
नगर बालुवा नउडा मान्छे।
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 3 பேரும் போகிறோம். ஐயோ வாவ் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, ஜில்லு தண்ணி. ஐயோ போயிடுச்சு போயிடுச்சு. பாப்பா கேட்டா வரமாட்டேங்கிறா, வர சொன்னா வரமாட்டேங்கிறா. மேலே போயிட்டா பாருங்க. கேக்டஸ், கேக்டஸ் எங்க இருக்கு காமிங்க பாப்பா. இல்லை கேக்டஸ். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னா இவர் வேண்டாம் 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 வேண்டாங்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் இது என்னன்னு தெரில, முள்ளு மாதிரி குத்துது. ஃப்ரெண்ட்ஸ் இது காக்கா இல்லைன்னா கழுகுல கொண்டு வந்து போட்ட மீன். மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செத்து போயிடுச்சு. மீன் தலை. ஓகே போகலாம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த மண்ணில் என்னால் நடக்க முடியல, கால் வலிக்குது. என்னை வந்து டாக்டர் வந்து இந்த மாதிரி மண்ணில் தான் நடக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நடக்கிறதுக்கு பெரும் பாடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கூட்டம் பாருங்கள், மாட்டு பொங்கல் அன்னைக்கு கூட்டம் செம்மையாக இருக்குது. இந்த பக்கமும் கூட்டம், அங்கேயும் கூட்டம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் போகிற வழி, போயிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
माछा
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஷ் ஃப்ரை. ஃப்ரெண்ட்ஸ் மீன் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்க போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம். பாப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். 40 rupees ice cream. இது மீன் வந்து ஈச் 30 ருபீஸ், 60 ரூபாய்க்கு வாங்கினோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. खोल्दिनँ ल म एक मोबाइलमा हात। பாப்பாவுக்கு அதுதான் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் ரோலா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ.
भयो।
இருட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இருட்டாக போகுது. இதுதான் சுடுகாடா? மந்திரம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வசந்த மாளிகை. எங்கள் வசந்த மாளிகை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே லைட் எரியுதுல, அது எங்கள் வீடு வசந்த மாளிகை. இதுதான் எனக்கு போகிற வழி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லைவில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை வந்து ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணலாம். பாய்.